இந்த பையனுக்கு பிறந்த நாள்ல வீட்டுல அம்மாட்ட சொல்லி பால் கொழுக்கட்டைனா செஞ்சு இந்த பசங்களுக்காக எடுத்துட்டு வந்திருப்பான். இந்த ஸ்கூல்ல இருக்கிற எல்லா பசங்களுமே இவன் கொண்டு வந்த பால் கொழுக்கட்டையை எல்லாருமே சாப்பிட ஆரம்பிக்கிறானுங்க. அப்ப திடீர்னு ஒரு சார் உள்ள வந்து, தம்பி உனக்கு ஸ்காலர்ஷிப் வந்திருக்கு, நீ டிபார்ட்மெண்ட்ல வந்து வாங்கிக்கோன்னு சொல்றாரு. இதனா கேட்ட இவன் கூட படிக்கிற எல்லா பசங்களுமே நீ கீழ் ஜாதியான்னு கேட்டு இவன்ட்ட வாங்கி சாப்பிட்ட அந்த பால் கொழுக்கட்டைய இவன் மேலேயே துப்ப ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ எங்க கூடனா வந்து உட்கார கூடாதுன்னு அவனை போட்டு எல்லா பசங்களும் அடிக்கிறப்ப அங்க ஒரு பொண்ணு வந்து தடுத்துடுறா. அதுக்கப்புறம் இவனுங்க ஒரு கீழ் ஜாதி பையன் நம்ம கூடயே உட்காந்து நம்ம கூடயே பழகிட்டு அவன் வீட்டு சாப்பாடையும் கொடுத்துட்டு நம்மளை ஏமாத்தி இருக்கான், அவனை எப்படியாவது நம்ம பழி வாங்கியே ஆகணும்னு ஒரு கோபத்துல இருக்கானுங்க. அடுத்த நாள் ஸ்கூல்ல மார்க் ஷீட் தரும்போது இந்த டீச்சர் மத்த பசங்க எல்லாருமே ரொம்ப கம்மியா எடுத்திருக்கீங்க, இந்த கீழ் ஜாதி வீட்டு பையன் கார்த்திக் மட்டும் அதிகமா மார்க் எடுத்திருக்கானே, அவனோட கையில கூட பேப்பரை தராம அவனோட மூஞ்சியில வீசுறாங்க. இதை நம்ம எப்படியாவது மாத்தணும்னு வீட்டுல கரண்ட் இல்லாதனால எல்லா புக்ஸையும் எடுத்துட்டு வந்து தெரு லைட்ல உட்காந்து படிக்க ஆரம்பிக்கிறான். இவன் படிச்சிட்டு இருக்கும் போது அந்த மேல் ஜாதி பசங்கன்னா வந்து நீ எப்படி படிக்கலாண்டான்னு இவனை அடிச்சு கை காலனா ஒடிச்சு விட்டுறானுங்க. இது மட்டும் இல்லாம நீ என்னை விட நல்லா மார்க் வாங்குறியான்னு இவனோட புக்ஸ் எல்லாத்தையுமே எரிச்சிடுறானுங்க. இந்த பையனுமே அவங்க வீட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் போது இந்த பொண்ணு தான் வந்து படிக்கிறதுக்காக ஹெல்ப் பண்றா. இவனும் எக்ஸாம் போய் எழுதுறப்ப இவனுக்கு கைனா வலிக்குது, இருந்தாலுமே அந்த கை கட்டனா அவுத்துட்டு வேகமா நல்லா எக்ஸாம் எழுத ஆரம்பிக்கிறான். கடைசியில ரிசல்ட் வரும்போது டென்த்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்து யார் யாருன்னா இவனை அசிங்கப்படுத்தினாங்களோ அவனுங்களுக்கு முன்னாடி ஒரு நல்ல மார்க் எடுத்து காமிச்சான்.